Hello friends, welcome to Dinakaran YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ தொகுப்பு சிறுதானியங்களை எப்படி சாப்பிடலாம்ன்றத பத்தி தான். வாங்க தெரிஞ்சுக்கலாம். சிறுதானியங்களை தினசரி ஒரு வேளையாவது நம்ம உணவுல சேர்த்துக்கொள்ளும் பழக்கத்தை நாம ஏற்படுத்திக்கணுங்க. அட்லீஸ்ட் வாரத்துல 2 நாளாவது சாப்பிடலாம். சிறுதானியங்கள்னாலே எப்போதும் களியோ கூலோ தான் செய்யணும்னு இல்லை. இன்னைக்கு சிறுதானியங்கள்லயே இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், ஊத்தாப்பம், கொழுக்கட்டை, பிரியாணி, பொங்கல், வடைன்னு விதவிதமா ருசியா செய்யற பழக்கம் மெல்ல மெல்ல அதிகரிச்சுட்டு வருது. குழந்தைகளுக்கு இப்படி விதவிதமா டிஷ்களை செஞ்சு கொடுத்து நீங்க அசத்தலாம். இந்த சிறுதானியங்களை முளை கட்டி பால் எடுத்து நார்ச்சத்தை குறைத்து மால்ட் என்னும் விதமா சிறிய குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இது மிகவும் சத்துமிக்க உணவுங்க. வளரும் குழந்தைகளுக்கு ஏற்ற எல்லா சத்துக்களும் இதுல நிறைஞ்சிருக்கிறதால ரத்த சோகை உட்பட்ட ஊட்டச்சத்து குறைபாடால உள்ள பல பிரச்சனைகள் நீங்கும். இந்த சிறுதானிய வகைகளோட பலன்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம். முதல்ல திணை. உலகத்திலேயே அதிகம் பயிரிடப்படும் இரண்டாவது தானியம் இதுதான். திணையில உலக உற்பத்தியில சீனா முதலிடம், ரெண்டாவது இடத்துல நாம தாங்க. திணையில விட்டமின் பி ஊட்டச்சத்து நிறைஞ்சிருக்குங்க. பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற தாது உப்புக்கள் இதுல இருக்கிறதுனால நம்மளோட எலும்புகளை வலுவாக்கும். குடல் புண், வயிற்று புண்களை குணமாக்குற தன்மை கொண்டது. செரிமானத்தையும் மேம்படுத்தும். திணையில இட்லி, தோசை, பொங்கல், அதிரசம், முறுக்குன்னு ருசியான உணவு வகைகளை செஞ்சு சாப்பிடலாம். அடுத்ததா சாமை. சாமையில இரும்பு சத்து, விட்டமின் பி, புரத சத்து நிறைஞ்சிருக்கு. எலும்புகளுக்கு இடையில உள்ள தசைய வலிமை பெற செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாம மலச்சிக்கலை நீக்கி செரிமானத்தையும் மேம்படுத்தும். இனப்பெருக்க உறுப்புகளை இது வலுவாக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்பவே ஏற்றதுன்னு சொல்லலாம். சாமையில பொங்கல், உப்புமா, பிரியாணி போன்றவைய செய்யலாம். சாமைய நெல்லரிசி போலவே பயன்படுத்தலாங்க. அடுத்ததா வரகு. ஆதி காலம் தொட்டே நம்ம முன்னோர்கள் வரகை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இதுல புரத சத்து, கால்சியம், விட்டமின் பி, நுண்ணூட்ட சத்துக்கள், நார் சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது கல்லீரலோட செயல்பாடுகளை தூண்டும். நம்மளோட கண் நரம்புகளுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம மாதவிடாய் கோளாறுகளை சீராக்கும் தன்மை கொண்டது. நன்னீர் மண்டலத்தையும் வலுவாக்கும். வரகுல இட்லி, தோசை போன்றவைய செஞ்சு சாப்பிடலாம். கேழ்வரகுக்கு ஆரியம், ராகி, கேப்பை, குரக்கன்னு பல பெயர்கள் இருக்குங்க. ராகி சாகுபடியில நம்ம தமிழ்நாடு தான் முதலிடம் வகிக்குது. இதை சாப்பிட்றதுனால நம்மளோட பசிக்கும் உணர்வை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துற வல்லமை படைத்தவை இவை. கல்லீரல்ல இருக்கிற தேவையற்ற கொழுப்பையும் அகற்ற உதவுது. இதனால உடல் பருமன் அதிகமா இருக்கவங்க இதை சாப்பிடலாம். பால் சுரப்பை மேம்படுத்துறதுலையும் ஆஸ்துமாவை கட்டுப்படுத்துறதுலையும் தனித்துவம் வாய்ந்தது. கேப்பையில தோசை செஞ்சு சாப்பிடுறது ரொம்பவே ருசியா இருக்கும். அடுத்ததா பனிவரகு.
பனிவரகுல நார் சத்து, புரத சத்து, இரும்பு சத்து, கால்சியம் நிறைஞ்சிருக்குங்க. இதனால நம்மளோட எலும்பு மூட்டுகளுக்கு ரொம்பவே நல்லது. பனிவரகுல இட்லி, தோசை, குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிடலாம். அடுத்ததா கம்பு. கம்புல இரும்பு சத்து, விட்டமின் B11, riboflavin, niacin உள்ளிட்ட நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கு. இதை சாப்பிட்றதால ரத்த சோகை பிரச்சனை நீங்குது. அதே மாதிரி நம்ம உடல்ல இருக்கிற வயிற்று புண் பிரச்சனையும் குணமாக்குங்க. இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த கம்புல தோசை, பணியாரம், இட்லி செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா குதிரைவாலி. குதிரைவாலி தானியத்தை சாப்பிட்றதுனால மூட்டு வலி பிரச்சனை நீங்கும். இதுல வெண்பொங்கல், பிரியாணி, உப்புமா போன்றவைய செஞ்சு சாப்பிடலாம். இதை சாப்பிட்றதால நமக்கு உடனடியா எனர்ஜி கிடைக்கும். கடைசியா சோளம். இதுல உள்ள நல்ல கொழுப்பு உடல்ல இருக்கிற தேவையற்ற எடையை குறைக்க உதவுதுங்க. இதனால நம்ம கண்ணுக்கும் நரம்புகளுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த சோளத்துல தோசை, அடை, வடை, வெண்பொங்கல்னு விதவிதமா சமைச்சு சாப்பிடலாம். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்க தினகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.